அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அறுபது வருடத்திற்கு பிறகு தேடினாலும் கிடைக்காத ஒரு அபூர்வமான நாளாக இன்று அமைஞ்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரே நாள்ல மூன்று விதமான சிறப்புகள் அனைத்தும் சேர்ந்து ஒரே தினத்துல வந்திருக்குங்க. அதனாலதான் இன்றைய தினம் ரொம்பவும் விசேஷமான நாள்னு சொல்றாங்க. இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா வெற்றிலையும் ஆறு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு இப்படி மட்டும் எளிமையா ஒரே ஒரு தீபத்தை எப்பவும் போல ஏற்றுவது போல் இல்லாம சற்று வித்தியாசமான முறையில வீடுகள்ல இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தொடக்க நாளாக இந்த நாள் அமையுங்க. உங்களுடைய தலையெழுத்தை உங்களுக்கு பிடிச்சமான முறையில மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. எப்படி சொல்றீங்க நீங்க கேட்கலாம். அதாவது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பணத்துல எந்த குறையும் இருக்காது, ஆனா குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிம்மதி இருக்காது. அவங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்காம இருக்கலாம். திருமணமான பெண்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல பணம் வருமானம் இருக்கும், ஆனா அவங்களால ஒரு நிலம் கூட வாங்க முடியாது. அவங்களுக்கு சில சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாமே சரி வராம இருக்கும், வீடு கட்ட முடியாது. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பிரச்சனையாவது இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் ஒரு சிலர் கடினமா உழைப்பாங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. பண ரீதியா ரொம்பவே கடன் பிரச்சனையில சிக்கியும் அவதிப்படுவாங்க. சில பேர் இந்த கடன் பிரச்சனையால பணம் இல்லாம மன ரீதியா ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நீங்க பரம ஏழையா இருந்தாலும் சரி, நல்ல கோடீஸ்வரரா இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட போய் பர்சனலா கேட்கும் போதுதான் தெரியும் அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாவது இருந்துட்டு தான் இருக்கும்னு. பணம் அப்படிங்கிறது எல்லா விதமான சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தந்துடாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கஷ்டங்கள் இருந்துட்டே தான் இருக்கு. அப்படிப்பட்ட நம்முடைய கஷ்டத்தை போக்கி நமக்கு அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகத்தான் இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. அதாவது இன்றைய ஒரே நாள்ல மூன்று விதமான சிறப்பு சேர்ந்து வந்திருக்கு. பொதுவாவே முருகன் வழிபாடு செய்யறதுக்குரிய நாள் அப்படின்னா ஒண்ணு திதி வழிபாடு, இன்னொன்னு கார்த்திகை விரத வழிபாடு. இந்த ரெண்டுமே சேர்ந்து இன்றைய தினத்துல வந்திருக்கு. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுமே மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்ல வந்திருக்கு. அதனாலதான் இன்றைய நாள் இறைவனை தரிசிக்க ஒரு அற்புதமான நாள்னு சொல்றோம். எப்பவும் போல தீபம் ஏற்றுறது மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமான முறையில இந்த ஒரே ஒரு தீபத்தை நீங்க சரியாக இன்றைய மாலை ஆறு மணிக்கு அந்த டைம்ல நீங்க ஏத்தி வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த சங்கடங்கள் எல்லாமே மிக விரைவிலேயே நீங்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட அடுத்த மாதத்துல வரக்கூடிய சஷ்டி திதி வர்றதுக்குள்ளாகவே இந்த நாள்ல பிரார்த்தனை வச்சிங்க, பரிபூரணமா அதை நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நாம செய்ய போறோம். இதனால உடனே கைமேல் பலனானது கிடைக்கும். இப்போ எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிட்டு பாருங்க. சரி, இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இன்றைய நாள் ரொம்பவே கிடைக்காத ஒரு அற்புதமான புனிதமான நாள், அதிக சக்தி வாய்ந்த நாள். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்குரிய சஷ்டி விரதமும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நன்னாள். ஏன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய சஷ்டி விரதமும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நன்னாளாக இந்த நாள் இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ் வருடம் மொத்தம் அறுபது இருக்கு. அதுல ஒன்றுதான் பாத்தீங்கன்னா இப்போ பங்குனி மாதத்துல வந்திருக்கு. இந்த அற்புதமான பங்குனி மாதத்துல இந்த சிறப்பும் சேர்ந்து வந்திருக்கு. திரும்பவும் இது மாதிரி ஒரு நாளுக்காக பல வருஷங்கள் நாம காத்திருக்கணும். சோ இந்த அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.
பொதுவாவே முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னா அக்னி கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து தீப்பிழம்பாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அதனாலதான் முருகப்பெருமானை நாம அக்னி கடவுள்னு சொல்றோம். இந்த அக்னி கடவுளுக்கு தீப வழிபாடு செய்யறது ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆக நம்ம முருகனுக்கு மனதார தீபம் ஏற்றி வச்சோம்னு சொன்னா தீப ஒளியில முருகப்பெருமான் நம்ம வீடு தேடி குடியேறுவார் அப்படின்ற ஐதீகமான விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆறு. ஏன்னா முருகப்பெருமான் அறுபடை வீடுகள் ஆறு, முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு, முருகப்பெருமானுடைய திருமந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரவண பவ அப்படிங்கிற இந்த திருமந்திரமும் பாத்தீங்கன்னா ஆறு எழுத்து தான். இப்படி முருகனுக்கும் இந்த ஆறு என்ற எண்ணுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. அதனாலதான் சரியாக ஆறு மணி அளவுல நாம ஏற்றக்கூடிய தீபம் முருகனுடைய மனதை குளிர வைக்கக்கூடிய வகையில இருக்க போகுதுன்னு சொல்லலாம். சோ எப்போதும் போல சாதாரணமா அகல் விளக்குலையோ இல்ல காமாட்சி விளக்குலையோ தீபம் ஏற்றக்கூடாது. சில சின்ன சின்ன விஷயங்கள் நாம செய்யணும். அதாவது ஆறு வெற்றிலையை எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றிலையின் மீது நாம தீபம் ஏற்றும் போது நாம கேட்டது நமக்கு வெற்றியை கொடுக்குங்க. அதாவது பொதுவா நம்ம ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஆசைப்பட்டா அது உங்களுக்கு சாதகமா வெற்றியாக மாற வெற்றிலை தீபத்தை ஏத்துங்க. திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய பெண்கள் இருந்தாலும் சரி, ஆண்கள் இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு விளக்கேற்றுங்க. அதே மாதிரிதான் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விளக்கேத்தினா போதும். ஒரு பத்து நிமிஷம் முழு மனதோட நம்முடைய வேண்டுதலை முருகப்பெருமான் கிட்ட வச்சு விளக்கேற்றி வழிபட்டாலே போதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மாற்றத்தை வெகு சீக்கிரமாவே நீங்க உணர்வீங்க. இந்த வெற்றிலை விளக்கை முருகப்பெருமானுக்கு நாம படைக்கும் போது அவர் கண்டிப்பா நம்மளுடைய கஷ்டத்தை போக்கி நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். மறக்காம இன்னைக்கு ஒன்பது மணிக்குள்ளாக இந்த விளக்கை ஏத்திடுங்க. எந்த கஷ்டமா இருந்தாலும் முருகப்பெருமான் அதை சரி செஞ்சிருவாரு. சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு ரொம்பவே முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா அண்ட் இந்த வழிபாடு நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.